அப்பாடா, இயற்கை சந்தை போயிட்டு வந்தாச்சுங்க. என்னென்னா இந்த 3 வாரமாக வந்து நான் வந்து இயற்கை சந்தைக்கு போக முடியலைங்க. அது ரொம்பவுமே வருத்தமாக இருந்தது. என்ன பள்ளி விடுமுறை விட்ட நாட்கள்லேருந்து உறவினர் வீடுகளுக்கு செல்லும்போது வந்து அவங்க வந்து அவங்க தோட்டத்தில் விளையிற காய்கறிகளை கொடுத்து வர்றதுனால நம்ம வேண்டான்னு மறுக்கறக்கும் இல்லை. அதனால் வந்து இயற்கை சந்தை போக முடியலைங்க. ஆனால் இயற்கை விவசாயிகள் வந்து நம்மளுக்காகவே வந்து இயற்கையாக உருவாக்குறாங்க. நாம் வந்து வாங்குவோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி காய்கறிகளை விளைவிச்சு கொடுக்குறாங்க. நாம் அதை போய் வாங்கலைன்னா வந்து அவங்களுக்கு வந்து பெருத்த நட்டங்க. என்னென்னா மற்ற பொருட்கள், பருப்புகள், வேறு தானியங்கள் இந்த மாதிரி இருந்தால் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது விற்கலைனாலும் அடுத்த வாரம் அல்லது அடுத்த மாதம், ஏன் ஒரு வருஷம் கூட வச்சு அவங்க விற்கலாம். ஆனால் அந்த காய்கறிகளை வந்து அவங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் போய் இயற்கை சந்தையில் வாங்கிடுவேன். இந்த 3 வாரமாக போக முடியாது, ரொம்பவுமே வருத்தமாக போச்சுங்க. சந்தையில் வந்து சிறுகீரை வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சிறுகீரை கடையில் தான் செஞ்சுருந்தேன். வாழைத்தண்டு பொரியலும் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. வாழைத்தண்டு வந்து செவ்வாழைத்தண்டு வாங்கியிருந்தேன். கீரை வந்து சிறுகீரை வாங்கியிருந்தேங்க. ரெண்டுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து முற்றிலும் பஞ்சகாவியா, மீன் அமிலம், அப்புறம் மற்ற இயற்கையான இடுபொருட்கள் விட்டு வளர்த்துறதுனால வந்துங்க இந்த காய்கறிகள் வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. இங்கே வாங்கி நாங்கள் சாப்பிட்டு பழகிட்டு வெளியில் எந்த காய்கறி வாங்கினாலும் எங்களுக்கு ருசியே தெரியறது இல்லைங்க. இயற்கை விவசாயிகள் சொல்கிற மாதிரி பருவத்தில் விளையிற காய்கறிகள் நம்ம வாங்கி சாப்பிட்றப்போ நம்ம உடம்புக்கும் நல்லது. இயற்கை விவசாயிகள் வந்து அதை வந்து ஈஸியாக விளைவிச்சிடலாங்க. இப்போ தக்காளி வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குதுன்னா அது வந்து இந்த பருவத்தில் விளைஞ்சிட்டுருக்குன்னு அர்த்தம். அதுக்காக வந்து அவங்க வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டியதில்லை. ஆனால் பருவத்தில் விளையாதப்போ ஒரு 100 ரூவா 200 ரூவா ரேஞ்சுக்கெல்லாம் விற்கிறப்ப வந்து அதுக்காக இயற்கை விவசாயிகள் வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருக்குங்க. அதுக்கு உப்பு உரம் இல்லாமல் மற்ற உரங்கள் போட்டு வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாமளும் கொஞ்சம் அனுசரித்து பருவத்தில் என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லதுங்க.